அனைவரையும் நற்பவி ப்ராப்பர்ட்டிஸுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கோஸ்டல் கிரஸ்ட் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவியோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிபிஆர்ஆர் என்று சொல்லக்கூடிய பத்து வழி நெடுஞ்சாலை இந்தியாவிலே முதன்முறையாக அமைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அது பார்த்திங்கன்னா நம்ம மனைப்பிரிவு வெறுமனே இரநூறு மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூஞ்சேரி பாண்டிச்சேரி நெடுஞ்சாலை இணைக்குது. சிறுச்சேரியிலிருந்து பாண்டிச்சேரி சாலையை இணைக்குது. திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு பூஞ்சேரி இந்த சாலையை இணைக்குது. மொத்தம் பத்து வழி தடங்களை நம்முடைய மனைப்பிரிவை ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஐநூற்றம்பது ஏக்கரில் குளோபல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி அமைஞ்சிட்டு வந்துட்டுருக்குது. நம்முடைய மனைப்பிரிவு ஒட்டி தான் அண்ணா அறிவாலயம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய மனைப்பிரிவு ஒட்டி தான் தலைமைச் செயலகம் வந்து அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் எண்பதாயிரம் பேர் அமர்ந்து கலை நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய கன்வென்ஷன் சென்டர் அமையப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்பது ஏக்கர் நிலப்பரப்பில் மகாபலிபுரத்தில் மிகப்பெரிய பேருந்து நிலையம் அமையப்போகுது. வேறு என்னங்க வேணும்? வளர்ச்சி வந்து பல மடங்கு ஆக போகுது. உங்கள் எதிர்கால சங்கதிகளுக்கு மிகப்பெரிய சொத்து அப்படின்னா இந்த கோஸ்டல் கிரஸ்டாக தாங்க அமையும். ரெண்டே வருஷத்தில் ஆறு மடங்கு வளர்ச்சி. இல்லை இல்லை நான் கம்மியாக தான் சொல்கிறேன். ஆறு மடங்கு வளர்ச்சியை ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரே வீட்டு மனை பார்த்திங்க அப்படின்னா பூஞ்சேரியில் அமைஞ்சிருக்கிற நம்முடைய நற்பவி ப்ராப்பர்ட்டிஸோட கோஸ்டல் கிரஸ்டாக தாங்க இருக்கும். வாங்க, நல்ல மனையை தேர்ந்தெடுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன்.